பாஜக தலைவர்கள் பாராட்டுவார்கள், வாழ்த்துவார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் தமிழ்நாட்டிலே அரசியல் செய்ய விரும்புகிறார்கள். மக்களின் துயரத்தையும் தங்கள் அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பை விட, துன்பத்தை விட திமுக அரசுக்கு எதிராக பேசி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் டிசம்பர் 29 அன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு தென் மாவட்டங்களில் புயல், மழை, வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்பட்ட பாதிப்புகளை அடுத்து தள்ளி வைக்கப்பட்டது. அந்த மாநாட்டை நடத்துவது குறித்து மாண்புமிகு முதல்வர் அவர்களின் தேதியை உறுதி செய்வதற்காக இன்று அவரை நேரிலே சந்தித்தோம். ஜனவரி 26 குடியரசு நாளன்று திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறும். அந்த மாநாட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்ற இசைவளித்திருக்கிறார். அத்துடன் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் சமூகத்தை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் எடுத்துரைத்திருக்கிறோம். மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் சார்பில் சில முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். பீக் ஹவர்ஸ் என்கிற நேரத்தில் விதிக்கப்படுகிற கூடுதல் கட்டணத்தை தவிர்க்க வேண்டும். அவர்களே உற்பத்தி செய்கிற சூரிய மின்சாரத்திற்கான கட்டணத்தையும் தவிர்க்க வேண்டும் என்கிற முக்கியமான கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அவற்றை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கிற மழை வெள்ளத்தால் மக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கட்டளையின் பேரில் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பாதிக்கப்பட்ட இடங்களில் மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகளை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசின் இந்த போர்க்கால நடவடிக்கை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாராட்டுகிறது. அத்துடன் இந்திய ஒன்றிய அரசு இந்த பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு விடுத்திருக்கிற கோரிக்கையை ஏற்று சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளுக்கும் 21,000 கோடி சிறப்பு நிதி ஒதுக்கீடு, பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்திய அரசு ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். பாஜக தலைவர்கள் பாராட்டுவார்கள், வாழ்த்துவார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் தமிழ்நாட்டிலே அரசியல் செய்ய விரும்புகிறார்கள். மக்களின் துயரத்தையும் தங்கள் அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பை விட, துன்பத்தை விட திமுக அரசுக்கு எதிராக பேசி அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார்கள். இதுபோன்ற பேரிடர் காலத்தில் அரசியல் ஆதாயம் தேடும் வகையில் கருத்து கூறுவது மிகவும் அற்பத்தனமான ஒரு அரசியல் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது.